பிள்ளை வரம் வேண்டுமா? பாலமுருகனை கும்பிடுங்கள். காதல் திருமணம் நடக்கணுமா? வள்ளி மணாளன் முருகனை கும்பிடுங்கள். திருமண தடை விலகணுமா? வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகரை வணங்குங்கள். தொழில் நல்லா பெருகணுமா? வேல் கொண்டிருக்கும் வேலவனை வணங்குங்கள். நிலத்துக்கு அதிபதி முருகப்பெருமான். ஏன்னா நிலத்துக்கு காரகன் செவ்வாய், செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன். அதனால் நில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீர, வாங்க விற்க, நில தகராறுகள் தீர, புது வீடு கட்ட போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் முருகரை தான் வணங்கணும். கடன் தீர, கடன் வாங்க ஏற்ற கிழமை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் கொண்டு நீங்கள் உங்கள் கடனை செலுத்தினால் சீக்கிரத்தில் அடைபடும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில் கடன் கொடுத்தால் கடன் கொடுத்தவருக்கும் பணம் திரும்ப கிடைக்கும், வாங்கினவருக்கும் எளிதில் அடைக்க முடியும். வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகருக்கு தான் நாம் பரிகாரங்கள் செய்யணும். பாலமுருகனுக்கிட்ட பிள்ளை வரந்தான் வேண்டணும். பழனி மலை அடிவாரத்தில் இருக்கிற குழந்தை ஆண்டவரை வேண்டினீங்கன்னா பிள்ளை வரம் எளிதில் கிடைக்கும். வேண்டினது வேண்டினபடி தருவார். கிருத்திகை சஷ்டி நாள்களில் நீங்கள் முருகருக்கு, பாலமுருகனுக்கு பாயாச நைவேத்தியம் செய்து அருகில் உள்ள குழந்தைகளுக்கு தானம் செய்தால் முருகனை போன்ற குழந்தை கிடைக்கும். மேலும் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் தங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள குழந்தைகள், சொந்தக்கார குழந்தைகளுக்கு கண்ணன், முருகன், விநாயகர் வேஷம் போட்டு மகிழ்ந்தால் குழந்தை செல்வம் கிடைக்கும். வேல் விருத்தம் சொல்லி வேலை வணங்கினால் பில்லி சூனியம் பெரும்பகை அகலும். சகல தீய சக்திகளும் நம் வீட்டிற்குள் அண்டாது. மயில் இறகை வடகிழக்கு மூலையில் வைத்து அலங்கரித்தால் நம் வீட்டிற்குள் எந்த தீய சக்தியும் நுழையாது. வாசல் நிலப்படியிலும் மாட்டி வைக்கலாம்.